திருப்பரங்குன்றத்தில் முருகன் மலை மீது பல நூறு ஆண்டுகளாக மேலே வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றிட்டு இருந்திருக்காங்க. மேலே தீபம் ஏதோ ஒரு காரணத்தால் அங்கே நிறுத்தப்பட்டது. பல ஆண்டுகளாக மேலே தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ உள்பட அன்றைய ராஜகோபால் அவர்கள் Hindu Munnani யுடைய தலைவராக இருந்தவர் போராட்டம் பண்ணுவதன் மூலியமாக பயங்கரவாதிகள் வெட்டி கொல்லப்பட்டார். பல்வேறு ஆன்மீக பெரியவர்கள்லாம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா இவங்க மோட்ச தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. மோட்ச தீபம் யாருக்கு ஏற்றுவாங்க? இறந்தவங்களுக்கு ஏற்றக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. அதை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி சட்ட ரீதியாக போகணும்னு நீதிமன்றம் சென்றதில் 96ல் மேலே தீபம் ஏற்றணும், தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னு அன்னைக்கு கூறியிருந்தாங்க. ஆனால் அது அரசாங்கமானது இதை யாரும் மரியாதை கொடுக்காம இது வரைக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் Hindu Munnani இதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்குது. பல்வேறு ஆன்மீக பெரியவர்களாம் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஒரு பெரிய எழுச்சி வந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமானது பாசிச அரசாங்கம். நாம் எமர்ஜென்சி சந்திச்சிருக்கிறோம், வெள்ளைக்கார ஆட்சி சந்திச்சிருக்கிறோம். அதை விட இது மோசமாக இந்த ஆட்சியானது இருக்கின்றது. முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக இந்த அரசாங்கமானது நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு போன திங்கட்கிழமை அன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு மேலே தீபத்தூண் ஏற்றணும், தீபம் ஏற்றணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த நீதிபதியானவர் மேலே போய் ஆய்வு செய்து அங்கே இருக்கக்கூடிய தர்காவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஏற்கனவே சொன்ன தீர்ப்பு நல்ல தீர்ப்பு அப்படி அவர் அப்படி சொல்லி அவர் அந்த ஆய்வு செஞ்சு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லியிருந்தார். இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க சிறுபான்மை ஓட்டுக்காக இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சரி, அப்படி நடந்திருந்தாங்க கூட நீதிமன்றம் சொல்லி இருக்குது. இந்த நீதிமன்றத்தை இந்த அரசாங்கம் மரியாதை கொடுத்துருக்கணும், மதிப்பு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத நாம் சொல்கிறோம். மறுபடியும் ரெண்டாவது தடவை தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஏன் நீங்கள் ஏற்றுறதுக்கு அனுமதிக்கலை, என்ன அதுக்கான வேலை செய்யலை, இன்னைக்கு 6 மணிக்கு தீபம் ஏற்றணும், இல்லைன்னா நாங்கள் வேறு ஆர்டர் போட வேண்டியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 6 மணிக்கு அந்த தெய்வமானது ஏற்றலை.
6:05க்கு அவர் ஒரு தீர்ப்பு சொல்கிறாரு. மத்திய பாதுகாப்பு படை மூலியமாக ஏற்கனவே மனு தாக்கல் செஞ்சவங்க கூட கூட்டிகிட்டு போய் தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. மத்திய பாதுகாப்பு குழு அந்த போலீஸானது வந்திருந்தாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய போலீஸ், தமிழ்நாட்டினுடைய போலீஸ் வந்து மேலே அனுமதி இல்லை, நாங்கள் அப்பீல் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு இந்துக்கள் மீது ஏன் இவ்வளவு விரோத மனப்பான்மைன்னு தெரியல. ஆனால் வருகின்ற 2026 நிச்சயமாக இந்த அரசாங்கம் படு தோல்வியை சந்திக்கும். முழுக்க முழுக்க இது வரைக்கும் அவங்களுடைய அந்த சரித்திரத்தில் இந்துக்களுக்கு விரோதமாக நடந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்துக்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஓட்டு அளித்துட்டு இருந்திருக்காங்க. இது தொடர்ந்து இந்த வருகின்ற இந்த 4.5 ஆண்டான ஆட்சியானது முழுக்க இந்துக்கள் கோயில் இடிக்கிறதும், இந்துக்கள் நடத்த சூறையாடுறதும், இக்கோயிலெல்லாம் எவ்வளவு வந்து ஊழல் பண்ண முடியுமோ அத்தனையும் இந்த அரசாங்கம் செஞ்சிட்ருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்துக்கள்கிட்ட ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது. இன்னைக்கு இந்த செய்தியானது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய செய்தி, இந்துக்கள் மத்தியில் பெரிய மன வேதனையை உருவாக்கி இருக்கின்றது. இதற்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்லியே தீர வேண்டும். ஏன்னா முருகர் நிச்சயமாக தண்டனை கொடுப்பார். சென்னிமலையில் ஒரு எதிர்ப்பு தெரிஞ்சவர் காணாமல் போயிட்டார், இறந்துட்டார். அதனால் இதுக்கு யார் காரணமானவங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு நாங்கள் முருகன்கிட்ட வேண்டிக்கிறோம். 2026 இந்த அரசாங்கமானது படுதோல்வியை சந்திக்கும். அதுக்காக Hindu Munnani முழு மூச்சில் இந்த திமுக கூட்டணி தோக்கடிக்கணும் அப்படி சொல்லிக்கிறோம். சில பேர் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. போன தடவை மேலே கோழி வெட்டவன் ஆடு வெட்டுன்னு போனவங்களெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டுக்கல, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலை. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எம்பி எந்த எதிர்ப்பும் கொடுக்கல. இப்போ ஏதோ அவங்க தெய்வம் ஏத்துறதுனால கலவரம் வந்துன்னு சொல்கிறார். அவர் முழுக்க முழுக்க நக்சலைட் சேர்ந்தவர். அவருடைய சிந்தனையில் ஏன் இப்படி போகுதுன்னு தெரியல. மதசார்பற்ற கூட்டணி அப்படி சொல்கிறாங்க. நாம் அதை தான் சொல்கிறோம், மதசார்பற்ற மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறோம். அது முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்துவாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், நீ மதசார்பற்ற நாடு, உனக்கு இந்துக்கள்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க, நீ இதை சரியாக நடந்திருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு அவர் கேள்வி வைக்கிறோம். இந்த ஒரு சாராக பேசுனால நாங்கள் அந்த பார்லிமெண்ட்டுக்கு வந்து மனு அனுப்புவோம், அவருடைய பதவி பறிக்கணும்னு சொல்லிக்கிறோம். அடுத்த கட்டம் இதுக்கு என்ன பண்ணுறதை பற்றி நிர்வாக குழு கூடி முடிவு செய்யும்.
சார், குறிப்பா நீதிமன்ற உத்தரவின் பேர்ல இன்று வந்து karthigai deepam ஏற்றிடுவாங்கன்றக்காண்டி மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இந்த பகுதியில் வந்து 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ அதை காரணம் காமிச்சுதான் ராணுவத்தையே வந்து துணை ராணுவத்தையே உள்ளுக்கு விடாம இப்போ வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அது அதே மாதிரி மேல்முறையீட்டு மனு வந்து இன்னும் நம்பரே ஆகலை, ஆனால் வந்து நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அதையும் காரணம் சொல்லி சொல்றாங்க.
இல்லை, அது யார் வந்து இதுக்கான காரணம்னு தெரியல. இது வந்து பைத்தியகாரமான போக்கு.
இன்னைக்கு கார்த்திகை ஜோதிக்கு கோயிலுக்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு எதுக்கு 140 போட்டாங்க, 144 தடை உத்தரவு போட்டாங்கன்னு நமக்கு தெரியல. இது பைத்தியகாரத்தனம் தான். அது கலெக்டராக இருந்தாலும் சரி, இந்த மேலே இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த பைத்தியகார ஆஸ்திரிக்கு அவங்க செல்ல வேண்டியதான் நான் நினைக்கிறேன். எப்படி ஜனங்க 144 உத்தரவு போட்டால் எப்படி ஜனங்க கோயிலுக்கு போவாங்க? இங்கே என்ன நடந்தது? ஏற்கனவே முருக பக்தர் மாநாடு நடந்தது, அதில் பல லட்சக்கணக்கான பேர் வந்திருந்தாங்க. எந்த விதமான இது இல்லாமல் நடந்தது. இது வேணும்னு இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கமாக இருக்கனால இந்த 144 தடை உத்தரவு போட்டு பக்தர்களை அச்சுறுத்தி இருக்காங்க. இது வன்மையாக Hindu Munnani கண்டிக்கின்றது.
குறிப்பா அந்த முருக பக்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது நீதிமன்ற அவமதிப்புக்கு இல்ல, முருகனை வந்து அவமதிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க சாரி எப்படி சார் பாக்குறீங்க?
நாம் அதுதான் சொல்றோம், முருகரை அமைப்பது இந்த அரசாங்கம் கூட அறநிலையத்துறை அதுக்கான உதவி புரியுறாங்க. ஆனால் அவங்கள குறை சொல்ல முடியாது. ஏன்னா மேலே இருக்கிறவங்க சொல்கிறத அவங்க கேட்டுக்குவாங்க. அதிகாரிகள் அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுங்க, மேலேருந்து எங்களுக்கு தகவல் வருது அப்படி காவல்துறையிலும் சொல்கிறாங்க, அறநிலையத்திலும் சொல்கிறாங்க. அதனால் மேலேருந்து இயக்குறாங்க. முருகருக்கு விரோதமாக நடந்தது இந்த அரசாங்கம். நாம் வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியிருக்கோம், முருகருக்கு வேண்டி இருக்கிறோம். மேலே தீபம் ஏற்ற சொல்கிறோம். இதில் என்ன விரோதம்னு என்னன்னு தெரியல நமக்கு. தீபத்தூணில் ஏற்று ஏற்கனவே பல நூறு ஆண்டுகளாக நடந்துட்டு இருந்த தீபத்தூணில் இடையில பிரச்சனைகளை நிறுத்தினாங்க. கோர்ட்டு சொல்லியிருக்குது தீபம் ஏற்ற சொல்லி. நாம் சட்ட ரீதியாக நீதிமன்றம் சென்றிருக்கிறோம், கோர்ட்டு சொல்லியிருக்குது. அப்போ முருகனை அவமதிப்பது எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. நிச்சயமாக இந்த அரசாங்கம் அவமதிக்கின்றது.